முருகா சரணம். என் இனிய உறவுகளுக்கு வணக்கம். கேட்டதை கேட்ட வண்ணமே தரும் ஒரே தலம். கடலின் ஓசையிலே மந்திரம் ஒலிக்கும் ஒரே ஸ்தலம். மூர்த்தியே உலா வந்து பக்தருக்கு நடன தரிசனம் தந்த ஒரே க்ஷேத்திரம் அதுதான் திருச்செந்தூர். வேண்டுதல் வைத்த நொடியில் வேல் பதில் சொல்வதாக பக்தர்கள் அனுபவித்து சொல்வது திருச்செந்தூர் சண்முகர். இன்று இந்த வீடியோவில் திருச்செந்தூரின் அதிசய சக்தி, ஏன் இங்கு இரண்டு மூலவர்கள், உலா சென்று வந்த மூர்த்தியின் ரகசியம், அருணகிரிநாதருக்கு முருகன் அளித்த நடன தரிசன வரலாறு பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ முடியும் போது உங்கள் மனம் சிலிர்க்கும், உள்ளம் நெகிழும், முருகன் அருகில் இருப்பதை உணர்வீர்கள். திருச்செந்தூர் ஏன் தனிச்சிறப்பு என்று தெரியுமா? திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் ஒரே கடற்கரை தலம். மற்ற ஐந்து தலங்களும் மலை சார்ந்தவை. ஆனால் திருச்செந்தூர் அசுரனை அழித்த பிறகு யுத்த களைப்பை தீர்த்த கடலின் ஓரத்தில் அமர்ந்த கருணை வடிவான க்ஷேத்திரம். பக்தர்கள் சொல்லும் அனுபவம் ஒன்றே, திருச்செந்தூரில் கேட்கும் விதம் சரியாக இருந்தால் பதில் உடனே வரும். ஏன்? இங்கு முருகன் வீர வடிவம் அல்ல, கருணை வடிவம். யுத்தம் முடிந்த பின் பக்தரின் வேண்டுதலை உடனே ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இருப்பதாக ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. அதனால்தான் நோய் தீர்வு, திருமண தடைகள், புத்திர பாக்கியம், கடன், வழக்கு, பயம் எல்லாவற்றுக்கும் திருச்செந்தூர் முருகன் உடனடி பதில் தரும் தெய்வம். திருச்செந்தூரில் இரண்டு மூலவர்களா என்றால் ஆம், இது பலருக்கு தெரியாத மிகப்பெரிய ரகசியம். முதல் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி சன்னதியில் கடல் நோக்கி அமர்ந்த நிலையில் சண்முகர் ஆறுமுகத்துடன் காட்சியளிக்கிறார். இவர்தான் யுத்தம் முடித்து அசுரனை அழித்து தெய்வீக அமைதியில் இருக்கும் மூர்த்தி. இரண்டாவது மூலவர் சண்டேஸ்வரர் சன்னதியில் உள்ள முருகன். இதுதான் ரகசியம். சில ஆன்மீக அறிஞர்கள் கூறுவது, யுத்தம் நடத்திய முருகன் ஒரு மூர்த்தி, யுத்தம் முடிந்த பின் தவம் செய்த முருகன் இன்னொரு மூர்த்தி. அதனால்தான் ஒரே தலத்தில் இரு தெய்வ அனுபவம். இது திருச்செந்தூரின் அதிசய சக்தியை பல மடங்கு உயர்த்துகிறது. உலா சென்று வந்த மூர்த்தி வரலாறு தெரியுமா உங்களுக்கு? திருச்செந்தூரில் ஒரு காலகட்டத்தில் முருகன் கோயிலுக்குள் மட்டுமில்லாமல் பக்தர்களுக்காக உலா வந்ததாக வரலாறு கூறுகிறது. இரவில் கடற்கரை ஓரமாக சிலிர்க்கும் ஒளியுடன் சண்முகர் நடந்து சென்றதாக மூத்த பக்தர்கள் சொல்வார்கள். அருணகிரிநாதருக்கு கிடைத்த நடன தரிசனம் தெரியுமா உங்களுக்கு? இப்போது இந்த வீடியோவின் உச்சகட்டம். அருணகிரிநாதர் ஒரு காலத்தில் பாவத்தில் சிக்கிய வாழ்க்கை, இச்சைகளால் வழிதவறிய மனம், நம்பிக்கை இழந்த ஆன்மா, வாழ்க்கையின் பாரம் தாங்காமல் தற்கொலை எண்ணமே ஒரே முடிவாக அவர் மனதில் எழுந்தது. உலகம் விலகியது, உறவுகள் விலகின. ஆனால் திருச்செந்தூர் மட்டும் அவரை அழைத்தது. கடலின் ஓசை சாட்சியாக வேலின் நிழலில் நின்று உடைந்த உள்ளத்துடன் அருணகிரிநாதர் முருகனை முழுமையாக சரணடைந்தார். அந்த சரணாகதி வார்த்தை அல்ல, அது உயிரின் அழுகை, ஆன்மாவின் ஒப்புதல். எனக்கு நீ தவிர வேறு யாரும் இல்லை முருகா, அந்த நொடியில்தான் ஒரு வீழ்ந்த மனிதன் ஒரு மகா பக்தனாக மாற்றப்பட்டான். அவர் பாடியதுதான் திருப்புகழ். அப்போது நிகழ்ந்த அதிசய தருணம் என்னவென்றால், ஒரு நாள் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிக்கொண்டிருக்கும் போது முருகன் நேரடியாக நடனமாடியதாக புராணங்கள் கூறுகின்றன. வேலின் ஒளியில் நடனமாடிய சண்முகரை கண்ட அருணகிரிநாதர் மெய் சிலிர்த்தது, கண்கள் கலங்கின, வாக்கு நின்றது. அந்த நடனமே திருச்செந்தூர் நடன தரிசனம். இந்த தரிசனத்தின் பலன். இந்த கதையை கேட்பதே ஒரு புண்ணியம். மன அழுத்தம் குறையும், பயம் நீங்கும், பக்தி ஆழப்படும், வாழ்க்கையில் திசை கிடைக்கும். கேட்டதை கேட்ட வண்ணமே தரும் கருணையின் உச்ச வடிவம் திருச்செந்தூர் சண்முகர். இந்த வீடியோ உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், ஓம் சரவண பவ என்று காமெண்ட் பண்ணுங்க. முருகன் அருள் உங்கள் வாழ்க்கையிலும் உலா வரட்டும். முருகா சரணம்.